சொல்றதுக்கும் நேரம் இல்லை, படிக்கிறதுக்கும் நேரம் இல்லை, பார்க்கறதுக்கும் நேரம் இல்லை. அதனால தான் நம்ம வந்து பின்தங்கி இருக்கிறோம். ஒருத்தன் வந்து சொல்றான் இது கூடாது, இது ஹராம், இது ஷிர்க்குன்னு சொல்லும் போது நம்மளும் அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேள்விப்பட்டுட்டு போயிடுறோம். நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த ஹதீஸ்களை பற்றியெல்லாம் நம்ம சொல்லியிருப்போம். ஷிர்க்னா என்னப்பா? ஷிர்க்னா என்ன? அல்லாஹ்வை போன்று இன்னொருத்தரை வந்து நினைப்பது, அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை போன்று மற்றவர்களுடைய சிஃபத்துகளை நினைப்பது, அதாவது அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய இபாதத்தை போன்று வலிமார்களுக்காக வேண்டி செய்தாலும் அதுவும் ஷிர்க். இது மூன்று விஷயங்களிலும் ஷிர்காக இருக்கின்றது. ஆனா நம்ம இந்த மூன்று விஷயங்களும் அல்லாஹ்வினுடைய இறைநேசர்களுக்காக வேண்டி செய்வது கிடையாது. அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்வதை போன்று இவர்களுக்கு இபாதத் செய்கிறோமா? கிடையாது. நம்ம கண்ணியம் செய்கிறோம், நம்ம போயிட்டு அவர்களுடைய கபரை முத்தமிடுறோம். இது சஹாபாக்களுடைய காலத்திலேயே சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை முத்தமிட்டு இருக்கிறார்கள். பல ஹதீஸ்கள் வந்துக்கூடிய விஷயங்கள். ஆகையால் முத்தமிடுறது வந்து தப்பு கிடையாது. கபரில் பூ போட்டா ஷிர்க் ஆயிடுமா? நான் கேட்கிறேன். இல்ல நீங்க வந்து கபர்ல வந்து பூ போடுறீங்க அதனால அது ஷிர்கு. அது எப்படி ஷிர்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுவும் காட்டி தந்த ஒரு சுன்னத், புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபருக்கு இடையில் சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த இரண்டு கபர்களிலும் அஸாப் நடைபெறுகின்றதுன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு மரத்துடைய கிளைகளை அந்த கபர்கள் மீது வைத்தார்கள். வைத்து சொன்னார்கள், இந்த கிளைகள் ஈரமாக, இதனுடைய ஈரப்பதம் இருக்கும் வரை அல்லாஹ் இவர்களுடைய கபரிலிருந்து வேதனையை அகற்றுவான் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
அந்த செயல், அந்த சுன்னத்தை தான் நாங்கள் இன்னைக்கு வந்து பூ போட்டு நம்ம வந்து செய்கிறோம். இப்ப இந்த ஹதீஸை சொன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இல்ல அது வந்து அஸாப் நீக்குவதற்காக வேண்டி சொன்னாங்க. முதல்ல இது சுன்னத்துன்னு சொல்லிட்டு வழங்க மாட்டாங்க. இது ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த செயல் சொல்லிட்டு காட்டுனா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதுலயும் வீண் விவாதங்கள் செய்வாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அப்போ அவங்களுக்கு வந்து அது அஸாப் இருந்தது, அதுக்கு வச்சாங்க. அப்போ வலிமார்களுக்கும் அஸாப் நடக்குதான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நிச்சயமா வந்து வலிமார்களுக்கு அஸாப் நடக்காது. மரக்கிளையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்தார்களே, எதற்கு வைத்தார்கள்? அது தஸ்பீ செய்கின்றது. அந்த தஸ்பீயின் காரணத்தினால் அது தஸ்பீ செய்யும் காலம் வரை கபர்வாசிகளுக்கு வேதனை அகற்றப்படும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பூ போட்டால் அதுவும் தஸ்பீ செய்கின்றது, வலிமார்களுடைய அந்தஸ்து உயர்த்தப்படுகின்றது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்,
நாங்க அந்த நியத்தோட போடுறோம். அந்த தஸ்பீயுடைய, அந்த ஜிக்ருடைய அந்த பொருட்டால் அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துகின்றான். அந்த அந்தஸ்து உயர்த்துவதன் மூலமாக எங்களுக்கும் அல்லாஹ் அவர்களுடைய வசீலாவின் காரணத்தினால் எங்களுடைய அனைத்து வேலைகளையும் அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ் தீர்த்து வைப்பான் என்கின்ற எண்ணத்தில் நம்ம வந்து போடுறோம்.
சுப்ஹானல்லாஹ். நாரே தக்பீர், நாரே.